ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே உங்கள் யாவருக்கும் அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் இந்த புதிய நாளிலே முகமுகமாய் கர்த்தர் நம்மை சந்திக்க வைத்திருக்கிறார். இணையதளத்திலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்கும்படியாய் கொடுக்கும்படியாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இது மனிதனால் உண்டானதல்ல, தேவன் கொடுத்த ஈவு. ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இதை பாருங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கேளுங்கள், மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள், காணும்படியாக செய்யுங்கள். தேசமெங்கும் தேவனுடைய வார்த்தை கடந்து போகட்டும். ஹல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் இறை வார்த்தை, தடுப்பவர் யார்? நான் உனக்கு செய்வதை தடுப்பவர் யார்? ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் குடும்பங்களுக்கு செய்கிற ஒவ்வொரு நன்மையான காரியங்களையும் செய்கின்ற ஒவ்வொரு அதிசயமான காரியங்களையும் எந்த மனுஷன் ஒரு மந்திரவாதமோ தீய செயல்களோ எப்படிப்பட்ட பில்லி சூனியமானாலும் அதை தடுக்க முடியாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னால் வேதம் சொல்கிறது, வேதம் சொல்கிறது, அவர் வடக்கை நோக்கி கொடு என்றும் தெற்கை நோக்கி வைத்திராத என்று சொல்லி நம்மை அழைத்திருக்கிற தேவன். ஹல்லேலூயா. அவரே நம்மை உயர்த்தும்படியாய், அவரே நம்மை நடத்தும்படியாய் வருகிறபடினாலே அவர் உங்களை அழைத்தவர். அவர் தாயின் கருவிலை நானும் நீங்களும் உருவாகும் முன்னதே நம்முடைய கருவை கண்ட தேவன், நம்மை பேர் சொல்லி அழைத்த தேவன், வேறு பிரித்த தேவன் உன்னை உயர்த்தும்படியாய், உங்களை இருக்கிற இடத்திலே ஆசீர்வதிக்கும்படியாய் தேவன் நம் மத்தியிலே இறங்கி வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்து விட்டேன் என்று சொல்லி கலங்கி நிற்கிறீர்களோ, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே வானத்து பலகணிகளை திறந்து கொடுக்க போகிறார். அதை ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. அது பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று சொல்லி இயேசு நமக்கு கற்பித்து கொடுத்தாரே, பரலோகத்திலிருந்து நம்மை ஆசீர்வதிக்கப் போகிறார். அங்கிருந்து தான் உங்களுக்கும் எனக்கும் உதவியும் ஒத்தாசையும் வரும். ஹல்லேலூயா. மனிதனிடத்திலிருந்து அல்ல, மனுஷன் மூலமாய் அல்ல, மனிதர்களை கொண்டு கர்த்தர் நமக்கு செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒருவேளை வரவேண்டிய ஆசீர்வாதம் வராதபடி தடுக்கப்பட்டிருக்கிறதோ, வரவேண்டி கிடைக்கப்படுகிற நீதி தள்ளப்பட்டு போகிறதோ, எனக்கு கொடுக்கப்பட வேண்டிய ஆசீர்வாதங்கள் வேறொருவன் எடுத்துக்கொள்கிறான் ஐயா, என் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி கலங்கி நிற்கின்றீர்களோ, பயப்படாதீர்கள், கலங்காதிருங்கள். அவர் தடைகளை தகர்த்தெறிகிறவர். ஹல்லேலூயா. நான் உனக்கு முன்னே சென்று கோணலாவை சுவைப்படுத்துவேன் என்று சொன்னவர், வெண்கல கதவுகளை உடைக்கிறவர், இரும்பு தாட்பாட்களை முறிக்கிறவர். காரணம், அங்கே இருக்கிற மறைவாக இருக்கிற ஒளிப்பீடத்தில் இருக்கிற பொக்கிஷங்களை உங்களுக்கும் எனக்கும் கொடுக்க அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கே அப்படியே செய்வதை நீங்கள் காண்பீர்கள். இன்றைக்கு, நாளையோ நாளை மறுநாளோ, அடுத்த வாரமோ அடுத்த மாதமோ அல்ல. எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான சகோதரனை சகோதரி, உங்களோடு கர்த்தர் பேசுகிறார். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை ஒரு மனிதனும் தடுக்க முடியாது. தேவரே சகலத்தையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது தடைப்படாது என்றான் யோபு. ஒரு மனுஷனும் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. அதை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை தாமதித்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கின்றீர்களோ, ஒருவேளை காலம் கடந்து விட்டது என்று நினைக்கின்றீர்களோ, கலங்காதிருங்கள். காலம் கடலவில்லை. அதனதன் காலங்களிலே அதனதன் காரியத்தை நேர்த்தியாய் செய்கிற தேவன் நேர்த்தியாய் இன்றைக்கு அவர் செய்வதை நீங்கள் காணப்போகிறீர்கள். அவர் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருக்கின்றீர்களா? இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? ஆசீர்வாதங்களை கொடுக்க தெய்வம் உங்கள் இல்லத்துக்குள்ளாய், உங்கள் குடும்பத்துக்குள்ளாய், குடியிருப்புக்குள்ளாய் வந்திருக்கிறார். நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தம் உள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இன்றைக்கும் உம்முடைய கரத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். தேவ கரம் தகப்பனை வெளிப்படட்டும். ஆசீர்வாதங்களை தடுக்கின்ற எல்லா கிரிகளும் அழிக்கப்படட்டும். உம்முடைய ஜனத்திற்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை பரத்திலிருந்து பரலோகத்திலிருந்து கொடுத்து மகிழ பண்ணுவீராக. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும். இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.